என் இதயத்தின் காயத்தை ஆற்றிடும் எந்தன் ஏசையா, கரை காணா படகை போல தடுமாறும் வாழ்க்கையா.
எங்களுக்காக சிலுவையில் மரித்து எங்களை பாவத்திலிருந்து மீட்டெடுத்த இயேசுவே, நீர் செய்த நல்ல செயலுக்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், நாம் வாழ்வதற்கும் சாவதற்குமான வாழ்க்கை இறைவன் கொடுத்திருக்கின்றார் என்றும், இறைவனின் கட்டளைகளை கடைபிடித்து அவர் சொல்வதை கேட்டு நடக்கும் பொழுது நாம் இந்த உலகில் ஆசிர்வதிக்கப்படுவோம் என்றும், அதற்கு மாறாக இறைவனுக்கு கீழ்ப்படியாமல் அந்நிய தெய்வங்களை நாம் வழிபட்டால் கண்டிப்பாக அழிவிற்கு செல்வோம் என்று விளக்குகிறது. நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு எதற்காக வந்தார் என்பதை கூறுகின்றார். இவ்வாறு வாசிக்கின்றோம். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்பட வேண்டும் என்றும், அவரை பின்பற்ற விரும்புகிறவர்கள் நாள்தோறும் சிலுவையை சுமந்து கொண்டு பின்தொடர வேண்டும் என்றும், தம் உயிர்களை காத்துக்கொள்ள விரும்புவோர் அதை இழந்து விடுவர் என்றும், இயேசுவின் பொருட்டு தம் உயிரை இழப்போர் அதை காத்து கொள்பவர்கள் என்றும் ஆண்டவர் விளக்குகின்றார். மேலும் அருமையான வார்த்தையை சொல்லுகிறார். ஒருவர் உலகம் முழுவதையும் தமதாக்கிக் கொண்டாலும் வாழ்வையே இழப்பாரானில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று. இறைவன் கொடுத்திருக்கின்ற இந்த அருமையான வாழ்க்கையை பயன்படுத்தி இறைவனுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன். புனித கிளவுடி டி லா கொலம்பிரே கூறுகின்றார், ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் இருப்பது உம்முடைய இரக்கத்தை மற்றவர்களுக்கு காண்பிக்க.